அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஏழு வருடங்களுக்கு பின்னர் அரசு சேவையில் முப்பதாயிரம் பேரை இணைத்துக் கொள்ள நடவடிக்கை. பகிர்வதை குற்றச்சாட்டில் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் முப்பத்தி இரண்டு மாணவர்களுக்கு வகுப்பு தடை. வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிப்பு. பகிர்வதையை ஒழிப்பதற்காக விசேட செயலணி பிரதமர் நடவடிக்கை. இஸ்ரேலுக்கு மீண்டும் செல்லும் எதிர்பார்ப்பில் இருநூற்று பதிமூன்று இலங்கையர்கள் பதிவு. போரா மாநாடு இன்று ஆரம்பம். போர் நிறுத்தம் தொடர்பில் இஸ்ரேலிய ஈரானிய தலைவர்கள் கலந்துரையாடலில். இனி விரிவான செய்திகள். ஈரானில் போர் நிறுத்தம் தொடர்பில் இஸ்ரேலிய ஈரானிய தலைவர்கள் கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளனர்.
Last night in Washington,
ஈரானில் போர் நிறுத்தம் தொடர்பில் இஸ்ரேலிய ஈரானிய தலைவர்கள் கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. தனது நாடு ஈரானுக்கு எதிராக செயற்பட்டு வரலாற்று வெற்றியை பெற்றுள்ளதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மக்களுக்கு வழங்கிய நேரடி தொலைக்காட்சி உரையில் கூறியுள்ளார். போரில் மூன்று ஈரானிய பாதுகாப்பு தலைவர்கள், அணு விஞ்ஞானிகள், பிற மூத்த அதிகாரிகள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இஸ்பஹான், நட்டான்ஸ் மற்றும் அரக் ஆகிய இடங்களில் உள்ள அணுசக்தி நிலையங்கள் அழிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் நண்பரான அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தனது நாட்டுக்கு ஆதரவாக நின்று பல வழிகளில் உதவியதாக அவர் கூறியுள்ளார். இதனிடையே ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஷ்கியான் போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொண்டுள்ளதாக தெரிவித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான போரின் முடிவு ஈரானிய மக்களால் தீர்மானிக்கப்பட்டதெனவும் அவர் கூறியுள்ளார். இஸ்ரேலுக்கு மீண்டும் செல்வதற்கு இருநூற்றி பதிமூன்று இலங்கையர்கள் பதிவு செய்துள்ளதாக இலங்கைக்கான இஸ்ரேல் தூதரகம் தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கின் பதற்ற நிலைமை வழமைக்கு திரும்பியதும் அவர்களுக்கான அனுமதி வழங்கப்படும் என இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கைக்கு திரும்பும் நோக்கத்துடன் முப்பத்தேழு பேர் தூதரகத்தில் பதிவு செய்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். எட்டு பேர் ஏற்கனவே நாட்டை வந்தடைந்துள்ளதாகவும் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இன்று முதல் இஸ்ரேலின் நிலைமை பெரும்பாலும் வழமைக்கு திரும்பும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். மக்கள் போராட்டக் கள முன்னணியினரால் கொழும்பில் எதிர்ப்பு நடவடிக்கையொன்று நேற்று முன்னெடுக்கப்பட்டது.
மத்திய கிழக்கு நாடுகளின் யுத்த நடவடிக்கைகளில் அமெரிக்கா தலையிடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்த இந்த எதிர்ப்பு நடவடிக்கை தெமட்டகொடவில் நடைபெற்றது.
பேராதனை பல்கலைக்கழக பொது மாணவர் சங்கம் மற்றும் இணை சுகாதார அறிவியல் பீட மாணவர்கள் நேற்று பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இணை சுகாதார அறிவியல் பீடத்தில் உள்ள பல கல்வி பிரச்சினைகளை அடிப்படையாக கொண்டு மாணவர்கள் இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தனர். இணை சுகாதார அறிவியல் பீடத்தின் தகுதி வாய்ந்த பட்டதாரிகளை பொது சேவையில் இணைப்பதற்கு ஒரு முறையான அமைப்பை உருவாக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் இருபத்தி இரண்டு மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் முதலாம் ஆண்டு மாணவர்கள் சிலரிடம் மோசமான முறையில் பகிடிவதை செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர்கள் அடங்கிய குழுவினரால் உள்ளக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தென்கிழக்கு பல்கலைக்கழக பதிவாளர் எம் ஐ நவ்வர் தெரிவித்தார். அண்மையில் குறித்த பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பீடத்தின் முதலாம் ஆண்டு மாணவர்கள் சிலர் அதே பீடத்தின் இரண்டாம் ஆண்டு மாணவர்களினால் பகிடிவதைக்கு உட்படுத்தப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பான காணொலி காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவிய நிலையில் பல்கலைக்கழக முகாமைத்துவத்தினால் உள்ளக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அக்கரைப்பற்று போலீசாரும் இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
பகிர்வதை சம்பவங்கள் உள்ளிட்ட அனைத்து வகையான துன்புறுத்தல்களையும் தடுப்பதற்காக செயலணி ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது.
கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவவினால் பதினாறு பேரை கொண்ட இந்த செயலணி நியமிக்கப்பட்டுள்ளது. விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவின் ஆலோசனைக்கமைய இந்த செயலணி நியமிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகங்கள் மற்றும் ஏனைய உயர்கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் பகிடிவதைகளை இதன் மூலம் ஒழிப்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனைத் தவிர மாணவர்களுக்கு ஏனைய மாணவர்களினால் நிறுவன முகாமைத்துவத்தினால் அல்லது வேறு தரப்பினரின் மூலம் மேற்கொள்ளப்படும் அனைத்து வகையான துன்புறுத்தல்கள் மற்றும் அந்த தரப்பினரால் பேராசிரியர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்களுக்கு மேற்கொள்ளப்படும் துன்புறுத்தல்கள் ஆகியவற்றையும் தடுப்பது இந்த செயலணியின் நோக்கமாகும். விரைவில் இந்த செயலணியின் கீழ் பல்கலைக்கழக மட்டத்திலும் ஏனைய உயர்கல்வி நிறுவன மட்டத்திலும் பிரிவுகளை நிறுவ யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
அரசு சேவைக்கு புதிதாக முப்பதாயிரம் பேரை இணைத்துக் கொள்ளும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு தெரிவிக்கின்றது.
இதன் அடிப்படையில் பொது நிர்வாகம், திட்டமிடல் உள்ளிட்ட அலுவலக பதவிகளுக்கு தகுதியுடையோர் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சர் கலாநிதி சந்தன அபேரத்ன தெரிவித்தார். இதனைத் தவிர முகாமைத்துவ உதவியாளர்கள், கிராம உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட அரசு சேவையில் காணப்படும் பல்வேறு வெற்றிடங்களுக்காகவும் தகுதியுடையோர் இணைத்துக் கொள்ளப்படவுள்ளனர். அனைத்து ஆட்சேர்ப்புகளும் போட்டிப் பரீட்சைகள் மூலம் இடம்பெறவுள்ளதாக துறைசார் அமைச்சர் குறிப்பிட்டார். சுமார் ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரே சந்தர்ப்பத்தில் அதிகளவானோர் அரசு சேவைக்கு புதிதாக இணைத்துக் கொள்ளப்படவுள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டணியினரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த போராட்டத்தின் போது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பில் விசாரணை செய்வதற்காக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் உள்ளிட்ட குழு நேற்று மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு சென்றிருந்தனர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலு ஆறாம் மாசம் இருபத்தாறாம் தேதி ஆசிரியர் அதிபர்களோட சம்பள முரண்பாடு தீர்க்கிறதுக்காக பாரிய போராட்டமும் நடந்துச்சு. இந்த போராட்டத்தில் பத்தாயிரத்துக்கு மேல ஆசிரியர்கள் அதிபர்களுக்கு கண்ணீர் புகை அடிச்சு எல்லாரையும் விரட்டினாங்க. இப்ப இதுக்கு எதிராக நாங்க மனித உரிமை ஆணைக்குழுக்கு நாங்க எங்கட முறைப்பாடு ஒன்று கொடுத்தோம். அந்த முறைப்பாடு சம்பந்தமான விசாரணை தான் நடந்துச்சு. அந்த முறைப்பாடுகளை தெரிய வந்துட்டு வந்து கண்ணீர் புகை வந்து அரசாங்கம் பதினேழு கண்ணீர் கேஸ் பொம் பொம்ஸ் அடிச்சிருக்கிறாங்க, புகை அடிச்சிருக்கிறாங்க முப்பத்தி நாலு. இப்போ இதே மாதிரி ஏழாயிரத்துக்கு மேல டீச்சர்ஸ் மாதிரி வந்ததுலேயே சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த இந்த இதுல வந்து ரெண்டு பேர்ட கண்ணு கண்ணு கண்ணுக்கு கண்ணுக்கு ஆபத்தா இருக்குது. ஒரு ஆளு கண்ணும் தெரியாம இருக்குது. இன்னும் இதுவரைக்கும் அதுக்கு ஒரு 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 நடவடிக்கையும் இல்லை. இது இவங்களுக்கு உடனடியாக அது அதுக்கான நிவாரணம் வழங்க வேண்டும். அதோட நாங்க போராடின போராட்டத்துக்கான எங்களோட சம்பள முரண்பாட்டில் மூணின் ரெண்டு பங்கு கொடுக்க வேண்டும்.
மண்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் மட்டக்களப்பில் நேற்று நடைபெற்றது. மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் சிவப்பிரியா வில்வரத்னம் அவர்களின் ஏற்பாட்டில் பிரதேச அபிவிருத்தி குழுவின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கந்தசாமி பிரபு தலைமையில் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெற்றது. குறித்த பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஞானமுத்து ஸ்ரீநேசன், ராசமாணிக்கம் சாணக்கியன், டாக்டர் இளையதம்பி ஸ்ரீநாத், மட்டக்களப்பு மாநகர சபையின் முதல்வர் சிவபாக்கியநாதன், மட்டக்களப்பு மாநகர சபையின் பிரதி முதல்வர் உள்ளிட்ட அரசு உத்தியோகத்தர்களும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது கடந்த காலங்களில் நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டங்கள் மற்றும் எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள திட்டங்கள் தொடர்பாக விரிவாக ஆராயப்பட்டது.
எனக்கு அனுப்பியிருந்தார்கள். சீசன் டிக்கெட் கொடுக்குறாங்க. பெட்டிக்லோ டிப்போவில்.
மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு எட்டாயிரத்தி நூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே எதிர்காலத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் அபிவிருத்தி தொடர்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் முனைப்புகளை காட்டிக் கொண்டிருப்போம். அதே போன்று அமைச்சர்களையும் மட்டக்களப்பு மாவட்டத்துக்குள்ளே எதிர்வரும் கூட்டங்களுக்குள்ளே வரவழைத்து அவர்கள் ஊடாகவும் பல தீர்வுகளை எட்டக்கூடிய விடயங்களை நாங்கள் செயற்படுத்துவதற்கூடாகவும் நாங்கள் பேசியிருந்தோம். எதிர்வரும் காலத்தில் வீதி அபிவிருத்தி அதிகார சபையும் அதனோட தொடர்பட்ட அமைச்சரான பிமல் ரட்நாயக்க அவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் வருகை தர இருக்கின்றார். அப்போ அது தொடர்பான விடயங்களை நாங்கள் கலந்து ஆலோசித்து அதுக்கான தீர்வுகளை எட்ட இருக்கின்றோம்.
போரா சமூகத்தினரின் ஆன்மீக மாநாடு மற்றும் கண்காட்சி இன்று ஆரம்பமாக உள்ளது.
கொழும்பு கோட்டையில் உள்ள டி ஆர் விஜயவர்தன மாவட்டத்தில் உள்ள கண்காட்சி மற்றும் மாநாட்டு மையத்தில் இந்த நிகழ்வு நடைபெறவுள்ளது. நாளை மறுதினம் முதல் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி வரை இந்த ஆன்மீக மாநாடு மற்றும் கண்காட்சி நடைபெறவுள்ளது. பல நாடுகளிலிருந்தும் இலங்கையிலிருந்தும் போரா சமூகத்தினர் இதில் பங்கேற்கவுள்ளனர். இதற்கமைய குறித்த தினங்களில் மருதானை டாலி வீதி, காமினி சுற்றுவட்டம் முதல் டி ஆர் விஜயவர்தன மாவட்டத்துக்கு செல்லும் வீதிகளில் கொள்கலன் வாகனங்கள், மணல் கற்கள் ஏற்றும் டிப்பர் வாகனங்களுக்கு காலை ஏழு மணியிலிருந்து இரவு பத்து மணி வரை உட்பிரவேசிக்க அனுமதி இல்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் போரா சமூகத்தினரின் ஆன்மீக மாநாடு நாளை மறுதினம் முதல் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி வரை காலை ஏழு மணி முதல் காலை பதினொன்று முப்பது வரையிலும், பிற்பகல் மூன்று மணி முதல் இரவு பத்து மணி வரையிலும் பம்பலப்பட்டி போரா பள்ளிவாசலில் நடைபெறவுள்ளது. குறித்த தினங்களில் வெள்ளவத்தையிலிருந்து பம்பலப்பட்டி ஊடாக கொள்ளுப்பட்டி நோக்கி கடற்கரை வீதியில் உட்பிரவேசிப்பதற்கும், கொள்ளுப்பட்டியிலிருந்து பம்பலப்பட்டி ஊடாக வெள்ளவத்தை நோக்கி உட்பிரவேசிப்பதற்கும் கொள்கலன் வாகனங்கள், மணல் கற்கள் ஏற்றும் டிப்பர் வாகனங்களுக்கு தடை விதிக்கப்படவுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.